Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். ஆதலால் பிள்ளைகளே, எனக்கு செவிகொடுங்கள், என் வழிகளை காத்து நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆம் பிரியமானவர்களே, இதோ கர்த்தருடைய வழிகளை காத்து நடக்கிற நாம் பாக்கியவான்களாக இருக்கிறோம். யாரெல்லாம் பாக்கியவான்கள் என்று கர்த்தர் சொல்கிறாரு? அவர் வழியை காத்து அவர் சொல்வதை கேட்டு அவருக்கு செவி கொடுத்து அவர் வழியில் நடக்கிறவன் பாக்கியவான். அவருடைய வழி ஜீவ வழி. அந்த வழியிலே ஒரு நாளும் மரணம் இல்லை. அதிலே சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு, அது அதிலே நித்திய ஜீவன் உண்டு. நாம் அந்த வழியிலே நடப்போமே ஆனால் நாம் பாக்கியவான்களாக இருப்போம், நன்மையை அனுபவித்துக் கொள்ளுகிறவர்களாக இருப்போம். கர்த்தர் நமக்காக ஒரு வழியை உண்டு பண்ணி உன் பாதம் கல்லிலே இடராதபடிக்கு தும் கரங்களிலே ஏந்தி அவர் கொண்டு போய் உன்னை சேர்ப்பார். இப்போ தினமும் நம்ம ஆண்டவர் எவ்வளோ யார் யாரோ கூட்டி யார் யார் சொல்கிறதெல்லாம் கேட்டு அவருடைய பாதையில் நடப்போம். அது எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. அநேகர் சொல்வதை கேட்போம். ஆனாலும் கர்த்தர் சொல்கிறதை கேட்டு என் வழியில் நட மகனே, நீ பாக்கியவானா இருப்பேன்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்போ அவரை கேட்டு அவர் வழியிலே நாம் நடக்கும்பொழுது அந்த வழியிலே நீதியும் நியாயமும் உண்டு. தேவன் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த வழியிலே நடப்போமே ஆனால் கர்த்தர் உனக்கு நித்திய ஜீவனத்தையும் சமாதானம் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.